இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على نبينا المرسلين وآله وأصحابه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم والفجر وليال النشر. صدق الله العلي العظيم. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவன் அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். நம் உயிரினும் மேலான நமது தலைவர் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், முழு உலக முஸ்லிமான ஆண்கள் பெண்கள் அனைவரின் மீதும் நம்மை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற ஏக இறைவன் அல்லாஹு தாலாவுடைய சாந்தியும் சமாதானமும் என்றும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபையின் பொருட்டால் 28வது தராவியை நிறைவு செய்து அமர்ந்திருக்கிறோம். 30வது ஜுஸ்வில ஒரு சூறாவிற்கு அல்லாஹு தஆலா பெயரிட்டிருக்கிறான் ஃபஜர், அதிகாலை என்பதாக. அல்லாஹு தாலா திருமறையில் நிறைய சத்தியங்கள் செய்கிறான். அல்லாஹ் செய்கிறான் என்பதனால் நம்மளாம் செய்ய முடியாது. நாம் அல்லாஹின் மீது மட்டும்தான் சத்தியம் செய்யணும். ஒரு முஸ்லீம் அல்லாஹ் அல்லாத யார் மீதும் சத்தியம் செய்ய அனுமதி இல்லை. நம்ம நினைக்கிற மாதிரி இன்னைக்கு குரானில் சத்தியம் செய்யலாம் சொல்கிறோம் இல்லையா, இதெல்லாம் முழுக்க முழுக்க அபத்தமானது, தடை செய்யப்பட்ட ஒன்று. ரசூலுல்லாஹ் தெளிவாக சொல்கிறாங்க, நீங்கள் யார் மீதாவது சத்தியம் செய்யணும் என்று விரும்பினா அல்லாஹி மீது மட்டுமே சத்தியம் செய்யுங்க, அல்லாஹ் அல்லாத வேறு யார் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது என்பதா. நான் அல்லாஹ் தன் மீதும் சத்தியம் செய்கிறான், தன்னுடைய சில படைப்புகளின் மீதும் சத்தியம் செய்கிறான். அந்த படைப்புகளுடைய உன்னதத்துவத்தை விளங்குவதற்காக வேண்டி அல்லாஹ் செய்கிறான்றதுனால நம்ம செய்ய முடியாது. ஆனாலும் அல்லாஹ் சத்தியம் செய்வதற்கான காரணம் அதனுடைய முக்கியத்துவத்தை இந்த மனித சமூகத்திற்கு விளங்க வைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி. அந்த அடிப்படையில் நம்ம நிறைய சத்தியங்களை திருமறையில் பார்க்கிறோம். அதில் ஒரு சத்தியம் வல் ஃபஜ்ர், அதிகாலை பொழுதின் மீது சத்தியமாக அல்லாஹ்வுடைய வார்த்தை. ஃபஜ்ர் என்றால் சூரியன் உதிப்பதற்கு முன்பு உண்டான அந்த வெளிச்சத்திற்கு ஃபஜ்ர் என்று சொல்லப்படும். நம்ம தொழுகிறோம் இல்லையா, சூரியன் உதிப்பதற்கு முன்பு சுபுஹ் சாதிக்கிலிருந்து தொழுகின்ற அந்த தொழுகைக்கு பேர் வல் ஃபஜ்ருடைய தொழுகை என்போம், சுபுஹுடைய தொழுகை என்போம். ஹதீஸ்களில் இந்த ரெண்டு வார்த்தையும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. பரவலாக ஃபஜர் என்ற வார்த்தை பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமான சகோதர பெருமக்களே, ஐவேளை தொழுகைகளில் நம்மிடத்தில் மிகவும் பலகீனமான அல்லாஹு தாலாவிடத்தில் ஆக விருப்பமான தொழுகை ஃபஜருடைய தொழுகை.
எல்லா தொழுகைகளுமே ஒன்றுதான், அதில் மாற்றம் இல்லை. ரெண்டு கண்ணும் எவ்வளோ முக்கியமோ அது போன்றது 5 தொழுகைகளும். ஆனாலும் அல்லாஹு தாலா ஃபஜர் தொழுகைக்குன்னு சில முக்கியத்துவங்களை கொடுக்கிறான். அந்த சிறப்புகளை வேறு தொழுகையில கிடையாது, பெற்றுக்கொள்ள முடியாது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஃபஜர் தொழுகை சார்ந்து நிறைய பேசுகிறார்கள். மன் சல்லா சலாத்தல் ஃபஜ்ரி ஃபஹுவ ஃபி திம்மத்தில்லா, யார் ஃபஜருடைய தொழுகையை தொழுவாரோ அவர் அல்லாஹு தாலாவுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். இந்த சிறப்பை ரசூலுல்லாஹ் வேற எந்த ஹதீஸ்க்கும் சொல்லலை. அதனால வேற தொழுகைகள் சிறப்பு இல்லைன்னு நம்ம முடிவுக்கு வந்து விடக்கூடாது. இந்த ஐந்துல ஃபஜருக்குன்னு தனி சிறப்பு ரசூல் அல்லாஹ் அந்த தொழுகையை அப்படி வழங்கி இருக்கிறான். அதற்கான காரணம் அல்லாஹிற்கு மட்டுமே வெளிச்சம். ஃபஜருடைய தொழுகையை யார் தொழுவாரோ அவர் அல்லாஹ்வுடைய பொறுப்பில் வந்து விடுகிறார். அன்றைய தினம் முழுக்க அவருக்கான நலவு நல்லது கெட்டது, லாபம் நட்டம் எல்லாமே அல்லாஹு தாலாவுடைய பங்கோடு சம்பந்தப்பட்டது. அருமையான சகோதர பெருமக்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கிதாபுகளில ஹதீஸ்களில நிறைய இடங்கள்ல ஃபஜர் தொழுகைக்கான சிறப்புகளை பற்றி பேசுகிறார். ஃபஜர் தொழுகைக்குன்னு ஒரு சிறப்பு இருக்கு. அதாவது மலக்குமார்கள் ஒவ்வொரு நாளும் பகலிலும் இரவிலும் வந்து செல்கிறார்கள் இல்லையா? இரவுல பகலில் வரக்கூடிய மலக்குமார்கள் இரவு வரைக்கும் இருந்து பகலில் கிளம்பி போயிடுறாங்க. அதே மாதிரி பகலுடைய மலக்குமார் பகல் வரைக்கும் வந்து இரவுல கிளம்பி போயிடுறாங்க. இந்த இரண்டு மலக்குமார்களும் சந்திக்கின்ற நேரம் ஃபஜருடைய நேரம். இரவுடைய மலக்குமார்கள் முடிச்சுட்டு கணக்கு வழக்கு முடிச்சுட்டு வெளியே போகும் பொழுது பகலுடைய மலக்குமார்கள் வானத்திலிருந்து கீழே இறங்குகிற இந்த நேரம் இருக்கின்றது ஃபஜருடைய நேரம். இரண்டு மலக்குமார்களும் சந்திக்கின்ற நேரம். அதனாலதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஸலாத்து ஷுஹூத் என்று சொல்கிறார்கள். ஃபஜர் தொழுகைக்கு சாட்சி சொல்லக்கூடிய தொழுகை என்பதாக சொன்னாங்க. யார் ஃபஜருடைய தொழுகையை பேணி தொழுகிறார்களோ இந்த இரவுடைய மலக்குமார்களும் பகலுடைய மலக்குமார்களும் நாளைக்கு நமக்காக வேண்டிய அல்லாஹ் தஆலாவிடத்துல சாட்சி சொல்வார்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தொழுகைக்கு பெயரிட்டிருக்கிறார். பெருமானார் தன்னுடைய வாழ்நாளிலே தொழுத கடைசி தொழுகை ஃபஜருடைய தொழுகை. ரபியுல் அவ்வல் பிறை 12 ஃபஜருடைய தொழுகை தான் பெருமானார் கடைசியாக தொழுகிறார்கள். அதே பிறகு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் லுஹாவுடைய நேரத்தில் வஃபாத் ஆகிறார் மதீனாவில். மக்கா என்று பார்க்கும் பொழுது ஹிஜ்ரி 10 ரசூலுல்லாஹ் மக்காவிற்கு செல்கிறார்கள். பிறை 13 வரைக்கும் இருந்துவிட்டு கல்லெறிந்து விட்டு பிறை 14 ஃபஜருடைய தொழுகை தொழுது விட்டு ரசூலுல்லாஹ் மக்காவிலிருந்து வெளியேறுகிறார்கள். அதற்கு பிறகு மக்காவுக்கு செல்லவே இல்லை. கிதாபுகள் எழுதுகிறார்கள், ரசூலுல்லாஹ் மக்காவில தொழுத கடைசி தொழுகை ஃபஜர் தொழுகை, மதீனாவில பெருமானார் தொழுத கடைசி தொழுகை ஃபஜர் தொழுகை, ரசூலுல்லாஹ்வுடைய வாழ்நாளிலே தொழுத கடைசி தொழுகை ஃபஜருடைய தொழுகை என்பதாக ஃபஜரை பற்றி சொல்லப்படுகிறது. அல்லாஹ் தஆலா பனி இஸ்ராயீல் என்ற அத்தியாயத்தில் சொல்வான், இன்ன குர்ஆனில் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. பொதுவாக எல்லா தொழுகையிலும் நம்ம குர்ஆன் ஓதுவோம். ஆனால் ஃபஜருடைய தொழுகையில கொஞ்சம் அதிகமாக ஓதுவோம் இல்லையா? 2 ரக்காத்து 12 நிமிடம் 13 நிமிடம் தொழுவோம். 4 ரக்காத் தொழுகின்ற நேரத்தை நம்ம 2 ரக்காத்தில் கொடுப்போம். ஃபஜருடைய நேரத்தில் ரசூலுல்லாஹ் 60 ஆயத்துகள் ஓதியதாக சில தகவல்கள், 100 ஆயத்துகள் ஓதியதாக சில தகவல் இருக்கிறது. இவ்வளவு அதிகமாக ரசூலுல்லாஹ் வேற எந்த தொழுகையிலும் ஓதலை. அதற்கான காரணம் இந்த அத்தியாயத்தில் அல்லாஹ் தஆலா பேசுகிறான், இன்ன குர்ஆனல் ஃபஜ்ரி கான மஷ்ஹூதா. ஃபஜர் தொழுகையில ஓதப்படுகின்ற குர்ஆன் அல்லாஹ் தஆலா இடத்துல சாட்சியாக இருக்கிறது.
எல்லா தொழுகையிலுமே அல்லாஹ் தஆலா இடத்துல சாட்சியா வரப்போகிறது என்று இருந்தாலும் குறிப்பாக ஃபஜ்ரில் ஓதப்படுகின்ற இந்த செய்திகள், இந்த வசனங்கள் நமக்காக அல்லாஹ் தஆலா இடத்துல சாட்சியா இருக்கும் என்பதாக பெருமானார் பேசுகிறார். ஒரு ஹதீஸு கொஞ்சம் கடுமையான வார்த்தை பெருமானார் பயன்படுத்துகிறார். கொஞ்சம் கடுமையான வார்த்தை இல்லையா? லைஸ சலாத்துன் அஸ்கலு அலல் முனாஃபிகீன இல்லா சலாத்துல் ஃபஜ்ர். முனாஃபிக் இருக்கு, இறை நயவஞ்சகனுக்கு இல்லையா, நயவஞ்சகனுக்கு ஃபஜ்ர் தொழுகையை விட கடினமான ஒரு தொழுகை இல்லை என்று பேசுகிறார்கள். இமாம் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், இந்த ஹதீஸின் வாயிலாக பெருமானார் இந்த உம்மத்திற்கு கடத்துகின்ற செய்தி, யார் ஃபஜ்ர் தொழுகவில்லையோ கிட்டத்தட்ட அவன் முனாஃபிக்கு நிகரானவன், நயவஞ்சகத்தனத்திற்கு நிகரானவன். நயவஞ்சகத்தனம் என்பது சாதாரணமானதல்ல. குஃப்ரை விட, ஷிர்கை விட ஆக கடுமையானது நயவஞ்சகம். பெருமானார் அதிகமாக அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினன் நிஃபாக், நயவஞ்சகத்திலிருந்து பாதுகாப்பு கொடு என்று கேட்டிருக்கிறார்கள். நாளை மறுமை நாளிலே ஆக கடுமையான வேதனை முனாஃபிக்கீன்களுக்கு தான். முனாஃபிக்கீனை விட அதிகமான வேதனை மறுமையில கிடையாது. இன்னல் முனாஃபிக்கீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார், அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். காஃபிர்கள் நரகத்தில் இருப்பார்கள் என்கிறான், முஷ்ரிக்குகள் நரகத்தில் இருப்பார்கள் என்கிறார். ஆனால் முனாஃபிக்கீன்களை மட்டும் அல்லாஹ் தஆலா ஒரு படி மேலே போய் நரகத்தின் படுகுழியில கிடப்பார்கள் என்பதாக சொல்கிறான். இந்த முனாஃபிக் தன்மையை கொண்டு வரக்கூடியது ஃபஜ்ர் தொழுகை விடுவது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார். யார் ஃபஜ்ருடைய தொழுகையை பேணி தொழுகிறார்களோ நாளை மறுமையில் அவருக்கான பிரகாசம் வழங்கப்படும். மன் சல்லா சலாத்தல் ஃபஜ்ரி தாயிமா, யார் ஃபஜ்ரை தொழுகை பேணி தொழுகிறார்களோ நாளை மறுமையில இருள் நிறைந்த அந்த சூழலிலே இவருக்காக பிரகாசம் வழங்கப்படும். இந்த பிரகாசம் ஃபஜ்ர் தொழுகை உண்டானவர்களுக்கு மட்டுமே வழங்கப்படும், வேறு யாருக்கும் வழங்கப்படாது என்பதாக பெருமானார் இந்த ஃபஜ்ர் தொழுகை சம்பந்தமாக பேசுகிறார். ஒரு சமயம் பெருமானார் சஹாபாக்கள்கிட்ட கேட்கிறாங்க, பிறை 14 பத்ருடைய இரவு, பத்ருன்னு சொன்னா பூர்ண சந்திரனுடைய இரவு, பௌர்ணமியுடைய இரவு, பத்ருன்னா பூர்ண பௌர்ணமி என்று பொருள். பத்ருடைய இரவுல ரசூலுல்லாஹ் சந்திரனை பார்த்து கேட்கிறாங்க, நீங்க சந்திரனை இப்ப பார்க்கிறீங்களா, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு, ஒரு சந்தோஷம் மனக்குளிர்ச்சியோட முழுதா பார்க்கிறீங்களே, எந்த விதமான குறையும் இல்லாமல், இது மாதிரி நாளை மறுமையில அல்லாஹ்வை பார்ப்பதற்கு உங்களுக்கு விருப்பமா என்று கேட்ட பொழுது சஹாபாக்கள் கேட்டார்கள், யார சொல்ல இது என்ன கேள்வி, யாராவது விரும்பாம இருப்பாங்களா, இது ஒரு கேள்வி, இப்படி ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, யாரு விரும்ப மாட்டா எங்கள்ல என்பதாக கேட்டு சஹாபாக்கள் பதிலளிக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகையும் இஷாவுடைய தொழுகையும் பேணி தொழுகிறார்களோ இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எப்படி 14வது இரவில சந்திரனை முழுமையாக பார்க்கிறீர்களோ இது போன்று சொர்க்கத்திலே அல்லாஹ் உங்களை அல்லாஹ்வை பார்க்கின்ற வாய்ப்பை வழங்குவான் என்பதாக ஃபஜ்ர் தொழுகை சம்பந்தமாக பேசுவார். இறுதியாக ஒரே ஒரு செய்தியோடு நான் முடித்துக் கொள்வேன். ஒரு பிரயாணம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி ஃபஜ்ருக்கு முன்பான நேரம் உறங்குகிறார்கள். ஹதரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு பொறுப்பு வழங்கப்படுகிறது, ஃபஜ்ருடைய நேரத்தில் எழுப்பி விடுங்கன்ட்டு.
ஹதரத் பிலால் மற்றவங்க மாதிரி படுத்தா தூங்கிடுவோம்னு சொல்லி ஒட்டகத்துடைய மேலேயே சாஞ்சு கொண்டு நின்ற நிலையிலே நிற்கிறாங்க. நின்று கொண்டே இருக்கிறாங்க. தூங்கக்கூடாது, அவங்களுடைய நோக்கம் தூங்கக்கூடாது. ரசூலுல்லாஹ் நமக்கு பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க. படுத்தா தூங்கிட்டா யாரும் எழுப்ப வழி இல்லை, அதனால் நம்ம தூங்கக்கூடாது என்ற எண்ணத்துல நின்று கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் தூக்கத்தை வழங்கிவிட்டான், தூங்கி விட்டார்கள். சூரியன் உதித்தாகிவிட்டது. முதல்ல எழுந்தது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா. தஃப்சீர்கள் கிதாபுகளில் பார்க்கிறோம். முதல்ல எழுந்தது முஸ்லீம் ஷெரீஃபில் இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்பட்டுள்ளது. முதல்ல எந்திரிச்சது ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா. ஃபல்ஃபல்லல் உமர் ஹதீஸ்ல வருது, உமர் துடி துடித்தார்னு வருது. சூரியன் உதிச்சிருச்சு, ஃபஜர் தொழுகலையேன்ட்டு, ஃபஜர் மிஸ் ஆயிடுச்சேன்ட்டு ஹசரத் உமர் துடி துடித்தார். ஃபஜர் விடுபட்டா துடிக்கணும். கிதாபுகளை எழுதுகிறார்கள், ஃபஜரை விடாதவர்கள் விடும் பொழுதுதான் துடிப்பு ஏற்படும். இன்னைக்கு ஃபஜர் தொழுவுல ரொம்ப கேஷுவலா சாதாரணமாக இருக்கிறது. என்னுடைய ஹசரத் சொல்வாரு, இன்னைக்கு நம்முடைய நிலை, நம்மளும் துடிக்கிறோம். எப்ப தெரியுமா துடிக்கிறோம்? ஃபஜருக்கு சாதாரணமா எந்திரிக்கிற நேரத்தை விட ஒரு அரை மணி நேரம் முன்னாடி எந்திரிச்சா துடிக்கிறோம். பாங்குக்கெல்லாம் எந்திரிச்சிட்டோமா, அரை மணி நேரம் வீணாயிடுச்சுன்னு துடிக்கிறோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஹசரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சூரியன் உதித்து விட்டது என்று துடிக்கிறார். துடித்து விட்டு ரசூலுல்லாஹை சென்று எழுப்புகிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்கள் எழுப்புகிறார்கள். ரசூலுல்லாஹ் பார்த்துட்டாங்க. ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு உது செய்ய பாங்கு சொல்வதற்காக வேண்டி தயாராகிறார்கள். ரசூலுல்லாஹ் அங்க தொழுதிருக்கணும், தொழல. சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க, முதல்ல இங்கிருந்து கிளம்புவோம், இந்த இடத்துல ஷைத்தான் இருக்கிறான். புரியுதா செய்தி இல்லையா? ஃபஜ்ர் தொழுகையை தவற விட்டதற்கு காரணமான அந்த இடத்தை ரசூலுல்லாஹ் சொல்லும் பொழுது, இந்த இடத்துல ஷைத்தான் இருக்கிறா, இங்க தொழ வேண்டாம்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கொஞ்ச தூரம் நகர்ந்து சென்று அங்கு பாங்கு சொல்லி ஃபஜ்ருடைய தொழுகை தொழுததாக முஸ்லிம் ஷெரீஃப் பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு நாள் ஃபஜர் தொழுகுலன் அந்த இடத்துல ஷைத்தான் இருக்கிறான் என்பதாக பெருமானார் சொல்கிறார்கள். இன்னைக்கு நம்முடைய நிலைமைகளை பார்க்கணும், நம்முடைய குடும்பங்களுடைய நிலைமைகளை பார்க்கணும். ஃபஜர் தொழுகை தொழாதவர்கள் அவர்களிடத்துல முசீபத் இருக்கிறது. தஃசீர்களில் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்வார்கள், அவர் மட்டும் முசீபத் அல்ல, அவர் செல்லும் இடங்கள் எல்லாம், அவர்கள் செய்கின்ற காரியங்கள் எல்லாமே முசீபத்தாக இருக்கும். அவர் மட்டும் முசீபத் இல்ல, அவர் எந்த இடத்துல இருக்கிறாரோ, அவர் என்னென்ன பணிகளை செய்கிறாரோ, அவர் யாரையெல்லாம் சந்திக்கிறாரோ, அவர் தொடுவதெல்லாமே முசீபத் என்பதாக ஹசரத் அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்லி காட்டுவார்கள். ஃபஜ்ருடைய தொழுகை மிக முக்கியமான ஒரு தொழுகை. பரக்கத்தை பெற வேண்டும் என்றால் ஃபஜ்ருடைய தொழுகை பேணுதலாக இருங்கள். ரசூலுல்லாஹ்வுடைய ஒரு வார்த்தை, அல்லாஹும்ம பாரிக் லி உம்மத்தி ஃபீ புகூரிஹா, யா அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்துல என்னுடைய உம்மத்திற்கு பரக்கத் செய்வாயாக என்பதாக பெருமானார் துவா செய்திருக்கிறார்கள். ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுது விட்டால் மட்டும்தான் அல்லாஹு தஆலாவிடத்துல பரக்கத்தை நம்ம கேட்க வேண்டும். பரக்கத்தை கேட்கின்ற தகுதியை நம்மிடத்துல வருகிறது. ஃபஜர் தொழுகையில பேணுதல் இல்லை, ஃபஜர்ல கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறோம், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹு தாலாவிடத்துல பரக்கத்தை கேட்பதை விட்டுவிட வேண்டும். அல்லாஹு தாலா நிச்சயமாக பரக்கத்தை வழங்க மாட்டான்.
நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய குடும்பங்களில, நம்முடைய வியாபாரத்துல, நம்முடைய சமுதாயத்துல, நம்முடைய ஏனைய எல்லா காரியங்களிலும் பரக்கத்து வேண்டும் என்று விரும்புவார்கள் ஃபஜ்ருடைய தொழுகையை பேணுதலாக இருங்கள் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். ஃபஜ்ர் தொழுகையும் பரக்கத்தும் ஒன்றோடு ஒன்று சம்பந்தப்பட்டது. ஒரு செய்தி நமக்கு ஆச்சரியமாக இருக்கும். ரசூலுல்லாஹ் பேசுறாங்க, ஃபஜ்ர் தொழுகைக்கான சிறப்பை இந்த உம்மத்து தெரிந்தால், ஃபஜ்ர் தொழுகைக்கான சிறப்பை இந்த உம்மத்து தெரிந்தால் சப்பானி வருவான் தெரியா, கைகால் இல்லாதவன் பூமியில தவழ்ந்து தவழ்ந்து அப்படி தவழ்ந்தாவது வந்து ஃபஜ்ர் தொழுகையை ஜமாத்தோடு தொழுவான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அல்லாஹ் தஆலா நமக்கு ஆரோக்கியத்தை வழங்கி இருக்கிறான். ஃபஜ்ருடைய தொழுகையில நம்ம கொஞ்சம் முன்பின்னாக இருந்தோம் என்றால் நம்முடைய ஈமான் கொஞ்சம் ஒரு சந்தேகத்திற்குரியதாக மாறிவிடும். எனவே நம்முடைய மௌத் வரைக்கும் ஃபஜ்ருடைய தொழுகையில கொஞ்சம் கவனமாக இருப்போம். அல்லாஹு தாலாவுடைய ரிலா என்கின்ற பொருத்தத்தையும் அல்லாஹு தாலாவின் புறத்திலிருந்து பரக்கத் என்ற அபிவிருத்தியையும் பெறுகின்ற நன்மக்களாக வல்ல இறைவன் நம் அனைவரையும் ஆக்கி நல்லது புரிவானாக.